நாமத்தினாலே உங்களை வாழ்த்தி வரவேற்கின்றேன். அருமையான 1/7/2025 ஏழாவது மாசத்திலே நம்மை கூடி வர செய்த கர்த்தருக்கு கோடான கோடி ஸ்தோத்திரத்தையும் கனத்தையும் மகிமையும் செலுத்துகிறேன். இந்த நாளிலே இந்த ஏழாவது மாதம் வாக்கு தத்தம் மீகா 5:9 ஒருத்தவங்க வாசிங்க.
உன்னுடைய கை உன்
உன்னுடைய கை
விரோதிகளின் மேல் உயரும்.
விரோதிகள் மேல் உயரும்,
உன் சத்துருக்கள் எல்லாரும்
உன் சத்துருக்கள் எல்லாரும்
சங்கரிக்கப்படுவார்கள்.
சங்கரிக்கப்படுவார்கள். ஹல்லேலூயா.
அல்லேலூயா.
பாருங்க, இந்த மீகா தீர்க்கதரிசி யோதாம், ஆகாஸ், எசேக்கியா ராஜா காலத்துல இவன் தீர்க்கதரிசனம் உரைத்தான். உங்களுக்கு தெரியும், எசேக்கியா ராஜாவுக்கெல்லாம் சனகெரிப் போன்ற ராஜாக்கள் பயங்கரமா என்ன பண்ணாங்க, அசிரியர்கள் எதிர்த்து நின்னாங்க. நம்ம ஆளுங்க சும்மா இல்லை. இவன் அந்த ஜனங்கிட்ட போன பிறகு அந்த ஜனங்கள் வைத்திருக்கிற ஆடு, மாடு, மூங்கில் இதெல்லாம் வணங்க ஆரம்பிச்சிட்டாங்க. அப்ப கர்த்தர் கடும் கோபத்துல இருந்தார். இப்ப ஜனங்களை அடிச்சார், நிறைய பேர் செத்துட்டான், நிறைய பேர் இங்க இங்கே ஓடுறான். அப்ப ஒரு சிலர் இந்த பாவத்துக்கு உடன்படாம மீந்து இருக்கிறாங்க. யாக்கோபில் என்ன பண்றாங்க, மீந்து இருக்கிறாங்க. அவங்கள பார்த்து சொல்றாரு பரிசுத்த ஆவியானவர், உன் சத்துருக்கு நீ தோத்துருன்னு நினைக்காத. ஏன் அப்படின்னா கிட்டத்தட்ட 100 பேர் இருக்காங்க, 50 பேர் அடிச்சு சாப்பிட்டாங்க எதிரி நாட்டு படைகள். பாக்கி 50 பேர் தான் இருக்கான். இந்த 50 பேருக்கு என்ன சொல்லி கொடுக்குறாங்கன்னா, எப்பா உன் கடவுள் இயேசு உண்மையா இருந்தா 50 பேர் அடிச்சோம் எங்க போனார்? பக்கத்து நாட்டுல அடிச்சோம், அந்த கடவுள்லாம் எங்க போனார்? கடவுள்லாம் காப்பாற்ற மாட்டாருப்பா, அதெல்லாம் ஒரு பொய் அப்படிங்கிறார். ஆனா கடவுள் என்ன சொல்றாருன்னா, மீந்து இருக்கிற உங்களை நான் காப்பாற்றுவேன். ஹல்லேலூயா. புரியுதா என்ன சொல்றது? ஆனா பக்கத்து நாட்டு ராஜா சனகெரிப்பும் அவனுடைய படைத்தலைவர்கள் என்ன சொல்றாங்கன்னா, பக்கத்துல இருக்கிற நாட்டெல்லாம் பிடிச்சோம், சிலைகள்லாம் உடைச்சோம், அப்படி கடவுள் யுத்தம் பண்றவராக இருந்தா எங்களோட யுத்தம் பண்ண வேண்டியதுன்னு, அதெல்லாம் கடவுள் யுத்தம் பண்ண மாட்டார். ஆனால் எசேக்கியா ராஜா கிட்ட இருந்த தீர்க்கதரிசிகள் என்ன சொல்றாங்க? யோதாம் ராஜா, ஆகாஸ் ராஜா காலங்களில் இருந்தவங்க, இல்ல இல்ல எங்களுடைய கடவுள் காப்பாற்றுவார். யாரை காப்பாற்றுவார்? யார் உண்மையா இருக்காங்களோ அவங்க நிச்சயம்.
இந்த 50 பேரை ஏன் அவங்க அடிச்சுட்டு போனான்னு ஒரு உதாரணம் சொல்றேன் அப்படின்னா, அவங்க கடவுளை வழிபட்டாலும் கற்பனைகளை கடைபிடிக்காம ஏனோ தானோ என்ன பண்ணாங்க, வாழ்ந்தார்கள். அதனால அந்த 50 பேர் சுத்திரலாம் ஒரு பெர்சன்டேஜில் சொல்றேன். ஆனா மீதி இருக்கிறவர்களை பார்த்து ஆண்டவர் சொல்றாரு, உன் கை உன் சத்துருக்களுக்கு மேல உயர்ந்திருக்கும். Praise the Lord. Praise the Lord. அப்ப மீந்தி இருக்கிறவங்களும் நல்லவங்க. அவங்கள பார்த்து சொல்றாரு, உன்னை எவனும் கை வைக்க முடியாதுடா, உன்னை ஜெயிச்ச ராஜாக்களும் உன்னை கை வைக்க முடியாது. சொல்லுங்க, நீ அவங்களை அழிக்க போறடாங்க. ஹல்லேலூயா. அந்த அதிகாரத்தை எடுத்து பார்த்தீங்கன்னா, காட்டு சிங்கத்துக்கு மத்தியில, பாலசிங்கத்துக்கு மத்தியில ஆடு காட்டு மிருகம் இருக்கிறது போல நம்மளுடைய ஜனங்கள் இருந்தாங்க. எவ்வளவு கொடுமை பாருங்க. சவுலு தாவீதோட தகப்பன், தகப்பனா ராஜா. அந்த சவுலுக்கு நன்மையை தான் செஞ்சாங்க. யாரு? தாவீது. ஆனா அந்த நன்மையை செஞ்ச தாவீதுக்கு சத்துருவானா சவுலு. எப்ப எதிரி ஆவானே தெரியாது உங்களுக்கு. ஆனா அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலை உங்களுக்கு வந்தாலும் அவர்களையும் ஜெயிக்கத்தக்க வலிமையை கர்த்தர் உங்களுக்கு கொடுத்து உங்களை ஆசீர்வதிப்பார். அதான் உங்க எதிரி நீங்களா அதையும் சொல்லுவாரு. லோத்தோட மனைவி திரும்பி பார்த்துருவான்னு சொல்லிட்டு தான் சமமான தரையில போவாத, மலைக்கு ஓடி போயிடுனாரு. அவன் கேட்கல. இப்ப நாளைக்கு என்ன நடக்க போகுதுன்னு கர்த்தர் உனக்கு என்ன பண்ணுவாரு, சொல்லுவார். அதனால உன் எதிரியை நீ என்ன பண்ணலாம், ஜெயிச்சுக்கலாம். உன்னுடைய கை உன் எதிரிக்கு மேலதான் இருக்குமே தவிர கீழே இருக்காது. இந்த 7வது மாசம் தொடங்கி நீ மரிக்கிற வரைக்கும் உன் சத்துருக்களை நீ ஜெயிப்ப. பில்லி சூனியம் பண்ணாலும் நீ ஜெயிச்சிருவ, மந்திரங்கள் பண்ணாலும் நீ ஜெயிச்சிருவ. மறைமுகமா அவன் ஏதாவது உன்னை பத்தி இல்லாத பொல்லாதெல்லாம் சொன்னா கூட என்ன ஆயிடும், நீ ஜெயிச்சிருவ. ஒரு வீட்டுல போய் நான் ஒரு சம்பவம் சொல்லிட்டு இருந்தேன் ஒரு தம்பிக்கிட்ட. எப்பா அவங்க வீட்டுல எவ்வளவு நாள் அந்த புருஷன் பொண்டாட்டி சண்டை போட்டுட்டாங்க வாலிப வயசுல, ஒருத்தர் ஒருத்தர் டைவர்ஸ் பண்ண போறேன்னு சொல்லிட்டு இருந்தாங்க. அந்த காலகட்டத்திலாம் நான் ஆலோசனை சொன்னேன்ப்பா, இன்னைக்கு அவங்க ஒற்றுமையா இருக்கிறாங்க, இன்னைக்கு மதிக்க மாட்டுறாங்கப்பா, ஜெபம் பண்ண மாட்டுறாங்க, சர்ச்சுக்கு வர மாட்டுறாங்க, தசம காணிக்கை கொடுக்க மாட்டுறாங்க. இன்னைக்கு இந்த ஆலோசனையை சொல்லாம இருந்தா அன்னைக்கு அவங்க பிரிஞ்சிருப்பாங்களேப்பா. இப்போ ஒரு ஒரு போதகர் செய்ய வேண்டிய கடமையை செய்ய வேண்டாமாப்பா அப்படின்னு சொல்லியிருந்தேன் பாருங்க. அவன் நேரா ஃபோன் பண்ணி என்ன சொல்லிட்டானா, தம்பி தம்பி நீ காணிக்கை கொடுக்கலன்னா உன்னையும் உன் மனைவியும் பிரிச்சிருன்னு பாஸ்டர் சொல்றாருப்பான்னு சொல்லிட்டான்.
எல்லாம் நம்ம பசங்க தான். மெனக்கெட்டு ஃபோன் பண்ணி சொல்லிட்டான். அவன் உடனே கோச்சிக்கிட்டு கணவனும் மனைவியும், நான் கேட்குறேன், ஏம்மா என்னம்மா சர்ச்சுக்கு வர்றதில்ல, ஃபோன் பண்ணுறதில்ல, அது இங்கே ரட்சிக்கப்பட்ட பொண்ணு இல்லை, அந்த பையன் சின்ன பிள்ளையிலேருந்து சீட்டு ஆடிக்கிட்டு இல்லாததெல்லாம் பண்ணிகிட்டு இருப்பான். அவனை கூப்பிட்டு வந்து அவனை சரி பண்ணி அவனை ஆண்டவர் ரட்சிப்பில் வழி நடத்தி ஞானஸ்தானம் கொடுத்து திருமணம் பண்ணி வச்சோம். அவன் பொண்டாட்டி கூப்பிடுதான், கூப்பிட்டு இவனும் கூப்பிட்டு சொல்கிறாங்களாம், ரெண்டு பேரும் ஒரு முடிவு எடுத்தாங்களாம். என்ன முடிவு? சர்ச்சுக்கு தசம காணிக்க கொடுக்கக்கூடாது, சர்ச்சுக்கு போகக்கூடாது, இங்கே போகணும். யாரும்மா முடிவு எடுத்தா? நாங்கள் ரெண்டு பேரும் சேர்ந்து முடிவு எடுத்துட்டாங்கங்கிறான். சரி போ. அந்த பாப்பா சொல்லுது, ஏன் கர்த்தர் உங்களை அழைச்சார்ல, உங்களை நடத்திட்டுமே ஆயிடுச்சு. எதுக்காக சொல்றேன்னா, சத்துருக்கள் எப்ப எழும்புவாங்கன்னு தெரியாது, எதிரிகள் எப்ப எழும்புவாங்கன்னு தெரியாது. ஆனால் அவர்களெல்லாம் ஜெயிக்கத்தக்க கிருபையை கர்த்தர் நமக்கு கொடுப்பாராக. அல்லேலூயா. எப்ப உங்க நண்பரா இருப்பாங்க, எப்ப எதிரியாவாங்கன்னு தெரியாது, கடவுளுக்கு தான் தெரியும். அந்த பாப்பா சொன்ன மாதிரி அது கொடுக்குற தசம் பாகத்தை அதை நிறுத்தினாலும் கர்த்தர் தான் நம்மளை நடத்தணும். அல்லேலூயா. எதிரிகள்கிட்ட இருந்து நம்மளை ஜெயம் பெற வைக்கணும். அப்ப நீங்க என்ன செய்யணும் இந்த 7வது மாசத்துலன்னா, உங்க எதிரிகளை ஜெயிக்க நீங்க நல்லா துதிக்கணும், ஸ்தோத்திரம் பண்ணணும். அப்ப அந்த எதிரியை ஜெயிக்க அவன் என்ன பண்ணான்? அப்ப நம்ம நினைக்கலாம், எதிரியை ஜெயிக்கிறதுக்கு என்னடா ஜபமா அப்படின்னா, நமக்கு ஆண்டவர் சொல்லி கொடுத்துருக்கிற பாடம் என்னன்னா, ஓ எதிரியை நீ ஜெயிக்கணும்னா பாடி துதி செஞ்சு உபவாசம் இருந்து ஜெபிச்சினா கர்த்தர் உனக்கு ஜெயத்தை கொடுப்பார். அல்லேலூயா. இதுல இருந்து நீங்க மாறக்கூடாது. வேற உபாய தந்திரங்களை நம்ம வந்து என்ன பண்ண தேடக்கூடாது. சிலவங்க வைத்தியர் தான் தெய்வம்னு நம்புவாங்க, சிலவங்க இந்த குறி சொல்றவங்கள தெய்வம்னு நம்புவாங்க, சிலர் வந்து போலீஸ் ஸ்டேஷனை தெய்வம்னு நம்புவாங்க, சிலர் அந்த ஊர்ல பெரிய மனுஷன் எவனாவது இருப்பான் அவனை தெய்வம்னு நம்புவாங்க. இல்லை, நீ அரை கதவை பூட்டிக்கிட்டு உன் பிரச்சனை என்னன்னு சொல்லி துதி செஞ்சு நல்லா பாட்டு பாடி ஜெபம் பண்ணு, உன் சத்துருக்கள் ஒன்றும் இல்லாமல் மடிஞ்சு போவார்கள். இந்த எதுக்கு இருந்துச்சு கூரை கொட்டா? எத்தனையோ பேர் வந்து கொளுத்தவன் தான், எவன் கொளுத்தவன் தான் எனக்கே தெரியாது. நம்ம ஜெபிக்க ஜெபிக்க சொல்றானோ, சார் நான் கொளுத்தவன் தான் சார், நான் வந்து தான் சார் கல்லை விட்டு அடிக்க வந்தேன் சார், நான் வந்து உடைக்க வந்தேன் சார், ஆனால் என்ன என்னன்னே தெரியல, ஏதோ ஏதோ தடுத்துட்டு சார்னு சொல்றாங்களா இல்லையா? அப்போ அதெல்லாம் எப்படி நம்மளா போய் தடுத்தோம்? இந்த பாரு, இந்த ஒரு மந்திரவாதி அந்த கூரை இதில் இவ்வளோ பெரிய கல்லை எடுத்து போட்டு உடச்சிட்டான். அவனுக்கு தானா வியாதி வந்த பிறகு ஓடியாரானா இல்லையா? இப்போ அவன் திருப்பி கல்லை விட்டு அடிப்பானா? ஆசிரமத்தில் அழுது ஐயோ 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 அப்படிங்கிறான். எனக்கு தெரியல, இவன் கல்லை விட்டு அடிச்சு உடச்சது எனக்கு தெரியல. ஃபாதர் நீங்க வந்து சாபம் விட்டதுனால தான் என் புருஷன் நெஞ்சு வலியில ஆஸ்பத்திரியில் துடிச்சிட்டு இருக்காரு. அவர்னா எனக்கு உங்களுக்கு என்னங்க சம்பந்தம்? அப்புறம் தான் பார்த்தா கல்லை விட்டு உடச்சிருக்கிறாரு. ஹல்லேலூயா. இல்லைங்க, உங்க எதிரிகளை நீங்க ஜெயிக்க ஒரே ஒரு வழி இருக்கு. நல்லா பாடுங்க, நல்லா ஸ்தோத்திரம் பண்ணுங்க, நல்லா பைபிள் வாசிங்க, நல்லா ஜெபம் பண்ணுங்க, மணிக்கணக்கில் ஜெபம் பண்ணுங்க. கர்த்தர் நிச்சயம் சுலபமா வெற்றியை கொடுப்பாருங்க. எத்தனை ஆமென் சொல்லுங்க. நம்ம ஜெபிப்போமா?